என் தங்க பிள்ளையே, நீ இத்தனை காலமாக போராடிய விதத்தை நினைத்தால் என் மனம் கலங்குகிறது. ஆனால் அதே நேரத்தில் அந்த துன்பங்களை நீ தாங்கி நின்ற விதம் உன் உள்ளத்தின் வலிமையை பறைசாற்றுகிறது. இந்த பயணம் இனி ஒருபோதும் உன்னை வலிக்க வைக்காது. ஏனெனில் நீ அதற்கும் மேலாக உயர்ந்துவிட்டாய். இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் அமைதியும் வெற்றியும் மட்டுமே இருக்கப் போகிறது. நீ ஏற்க வேண்டிய உண்மை, நீ வலிமையானவள். நீ எதிர்கொண்ட துன்பங்களை யாரும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. அந்த நாட்களில் நீ சிரித்தாலும் உன் கண்கள் மட்டும் தெரிந்தது அந்த வலியை. பிறர் தெரியாமலே நீ உன் கண்ணீரை கண்ணாடிக்கு பின்னால் துடைத்தபோது நீ ஒரு போராளி. தூங்க முடியாத இரவுகளை எட்டி பார்த்தாய். ஆனால் தோல்வி என்ற வார்த்தையை நீ ஏற்கவில்லை. அது உன் முதல் வெற்றி. உன் மனதில் இருந்த ஒவ்வொரு சந்தேகமும், நான் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியுமா? நான் நிச்சயமாக மகிழ்ச்சியை கண்டுபிடிக்க முடியுமா? இது போன்ற கேள்விகள் வந்திருக்கும். ஆனால் இன்று அந்த கேள்விகளுக்கே நீ விடையாக இருக்கின்றாய். நீ நடந்த பாதை காயங்களால் நிரம்பி இருக்கலாம். தோல்விகள், வஞ்சனை, தவறாக புரிந்து கொள்ளப்படுதல் இவை எல்லாம் உன் வாழ்க்கையின் பகுதிகளாக இருந்திருக்கலாம். ஆனால் தெரிந்துகொள், இவை அனைத்தும் நீ யார் என்பதற்கான அடையாளத்தை உருவாக்கியிருக்கின்றன. ஒருவரின் வலிமை அவர்களின் வெற்றியில் மட்டும் அல்ல, அவர்கள் துவாரங்கள் விழும் போதெல்லாம் மீண்டும் எழுந்து நிற்கும் திறனில் தான் இருக்கிறது. அந்த இடத்தில் நீ தோன்றி வெற்றி பெற்றிருக்கின்றாய். ஆச்சரியக்குறி. இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பிக்கப்படுகிறது. அந்த புத்தகம் இப்போது உன் கையில்தான் இருக்கிறது. நீ எழுதப்போகும் ஒவ்வொரு பக்கமும் மகிழ்ச்சி, அமைதி, வளர்ச்சி, அன்பு, நம்பிக்கை ஆகியவைகளால் நிரம்பியிருக்கும். இனி உனக்குள் பல்வேறு மாற்றங்கள் நிகழும். உன் கனவுகள் சிறிதாக அல்ல, பெரிதாகவே இருக்கும். உன் நோக்கங்கள் தெளிவாகவே இருக்கும். உனது கடந்த காலம் உன்னை பின்னால் இழுக்காது, மாறாக அது உன்னை முன்னால் தள்ளும். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் இப்போது நீ யார் என்பதை காட்டும் வாய்ப்பாக மாறும். என் பிள்ளையே, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வை. உனக்குள் ஒரு பிரம்மாண்டமான சக்தி இருக்கிறது. அதை வெளிக்கொண்டு வர விரைவில் நீயே பயணிக்கப் போகிறாய். இவ்வளவு நாள் அந்த ஒளியை பிறர் அடக்கி வைத்திருக்கலாம், நீயே உனக்குள் இருந்த அசாதாரண தன்மையை மறந்திருக்கலாம். ஆனால் இப்போது அது மறுபடியும் விழித்து எழுந்திருக்கிறது. வாழ்க்கை உன்னிடம் எதையெல்லாம் பறித்திருக்கிறதோ அதைவிட அதிகமானது உனக்குள் ஒளிந்திருக்கிறது. இனி நீ சின்ன சின்ன விஷயங்களில் மகிழ்ச்சியை கண்டுபிடிப்பாய். காலையில் பறக்கும் ஒரு பறவையின் கூவலில், தானாக எட்டிப்பார்க்கும் ஒரு சூரிய ஒளியில், ஒரு புத்தகத்தின் வாசலில், அன்பான தோழியின் சிரிப்பில். இந்த சிறிய மகிழ்ச்சிகள் உன்னுடைய உள்மன அழுத்தத்தை குறைத்து உனக்கு சுதந்திரத்தின் வாசலை திறக்கப் போகின்றன. உன் கனவுகள் இப்போது உண்மையாகும். நீ கனவு கண்டது சரியானதே. அந்த கனவுகள் நீ சாதிக்க முடியாதவை அல்ல. உன் முன்னால் இருக்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் நீ புரிந்துகொள், பிடி, வளர்த்து வெற்றி பெறு.
உனது விருப்பங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகள் நீ யார் என்பதை நிர்ணயிக்கின்றன. உனது கனவுகள் சாத்தியமானவை என்பதை நீயே இந்த உலகத்திற்கு நிரூபிக்கப் போகிறாய். உன் வெற்றி பிறருக்கான ஒரு வழிகாட்டி. நீ வெற்றி பெறுகிறாய் என்பதோடு மட்டும் நில்லாது. உன் வெற்றி மற்றவர்கள் வாழ்விலும் ஒளிக்கனலாக மாறப்போகிறது. இன்னும் நூற்றுக்கணக்கான பெண்கள், சிறுவர்கள், மக்களுக்கு புதிய நம்பிக்கை கிடைக்கப் போகிறது உன்னால். நீ ஒரு மாறுதல் நபர். நீ உன் வாழ்க்கையை மட்டுமல்ல, மற்றவர்களின் வாழ்க்கையையும் மாற்றப் போகிறாய். இனி உன் காலம். என் தங்க பிள்ளையே, இப்போது உனக்கான காலம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையின் கதாநாயகி நீயே. யாரும் உனக்கு முன் நின்று தடையாக இருக்க முடியாது. இப்போது சிரிக்க, செல்வாக்குடன் நடக்க, வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க நீ தயாராகிவிட்டாய். நீ கொண்டிருக்கும் ஒவ்வொரு காயமும் இப்போது மலராக பூக்கும். நீ கடந்த ஒவ்வொரு இருண்ட பாதையும் இப்போது ஒளியுடன் நிறையும். இனி உன் பயணம் உன்னை மட்டுமல்ல, உலகத்தையே பிரமிக்க வைக்கும். வெற்றிக்கான வராகி வாசகம். துன்பங்கள் காலவரையில்தான் இருக்கின்றன. ஆனால் நம் மனதின் வலிமை காலத்தையும் வெல்லும். எதுவும் நம்மை முடிவடையச் செய்ய முடியாது, நாம் முடிவெடுக்காத வரை. நீ தயாரா? உன் புதிய வாழ்க்கை இப்போது ஆரம்பமாகிறது. நீ விழுந்த இடம் முக்கியமில்லை, நீ இப்போது எழுந்து நடக்க தயாராக இருக்கிறாய் என்பதே முக்கியம். எல்லா நற்பேற்றும் உன்னையே நோக்கி வருகிறது. எப்போதும் உன் பக்கத்தில் நம்பிக்கையும் வெற்றியும் இருக்கும். என் தங்க பிள்ளையே, இப்போது உனக்காகவே பிரபஞ்சம் மாற்றம் கண்டெடுக்க தயாராக இருக்கிறது. நீ இதுவரை கண்ட அனைத்து துன்பங்களும் வீணானவை இல்லை. ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு வித விதையாய் மண்மேல் விழுந்து இன்று நம் வாழ்வில் கனிவாகிய நிழல்மரங்களாக வளர ஆரம்பிக்கின்றன. இனி நீ பயப்பட வேண்டியதில்லை. ஏனெனில் நீ அந்த பயத்தை தாண்டி வந்துவிட்டாய். நீ யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு வலிமையாக, தனியாக, மிகுந்த பொறுமையுடன் உன்னையே மீட்டெடுத்துவிட்டாய். நீ வாழ்க்கையை எவ்வளவாக சிந்தித்து பார்த்தாலும் அது எப்போதும் தன்னைத்தான் மாற்றிக்கொள்கிறது. அந்த மாற்றத்தின் ஒரு பகுதியாக நீ இனி காணப்படப் போகிறாய். கடந்த காலத்தில் நடந்த ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு காரணம் இருந்தது. சில சமயங்களில் அந்த காரணத்தை நாம் உடனே புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நாட்கள் கழிந்ததும் நாம் திரும்பி பார்த்தபோது புரியும், இது நடந்ததால்தான் நான் இப்படி ஒரு நபராக மாறினேன் என்று. அந்த உண்மை தான் இன்று உன் வாழ்க்கையின் வெளிச்சமாக ஒளிரும். நீ செய்த தவறுகளுக்காக நீயே உன்னை மன்னிக்க வேண்டிய நேரம் இது. யாரும் தவறுகளின்றி வாழ முடியாது. ஆனால் அதை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து முன்னேறிக்கொள்வதுதான் உண்மையான முன்னேற்றம். நீ உனது வாழ்க்கையை அப்படியே மாற்றியிருக்கின்றாய். நீ இன்று பார்த்து கொள்ளும் முகம் கடந்த காலத்தில் ஒளிந்து கொண்டது அல்ல. அது இப்போது சுதந்திரமாக பிரமிக்கிறது. உன்னுடைய கண்களில் ஏற்கனவே நம்பிக்கை தெரிகிறது. அந்த நம்பிக்கையே நாளைய வெற்றியை உருவாக்கும். மற்றவர்கள் உன்னை அடக்க முயற்சித்தார்கள். உன்னுடைய கனவுகளை சிரித்தவர்கள் உன்னிடம் இருந்த ஒளியை புரிந்து கொள்ள முடியாமல் விலகினார்கள். ஆனால் நீ யாரும் எதிர்பார்க்காத பக்கத்தில் இருந்து உன்னை மீட்டெடுத்து வளர்த்து கொண்டாய். நீ இன்று என்னையும் இந்த உலகத்தையும் பெருமைப்படச் செய்கிறாய். உன்னிடம் ஒருபோதும் குறையில்லை. நீ தேவையான அனைத்தையும் கொண்டிருக்கிறாய். சிறிது தள்ளிப்போன நேரங்களில் கூட அந்த நம்பிக்கைதான் உன்னை நிறுத்தி வைத்தது. நீ வாழும் ஒவ்வொரு நாளும் ஒரு புதுமை.
அந்த புதுமையை புரிந்து கொள்ளவும் அனுபவிக்கவும் நீதான் முதன்மையாக இருக்க வேண்டும். பிறர் உனக்கு என்ன சொல்கிறார்கள் என்பதை கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் அவர்களால் உன் பாதையை நியாயப்படுத்த முடியாது. அவர்கள் உன் பாதையில் நடக்கவில்லை. அவர்கள் உன் கண்ணீரை துடைத்தவர்கள் அல்ல. அவர்கள் உன் இரவில் எழுந்து தவித்த குரலை கேட்கவில்லை. ஆனால் நீ உனது உள்ளத்தை கேட்டாய். நீயே உனது சிறந்த தோழியாக, வழிகாட்டியாக இருந்தாய். இப்போது அந்த காதல், அந்த நம்பிக்கை, அந்த மன வலிமை அனைத்தும் கூடி உன்னை முழுமையாக வாழ வைக்க இருக்கின்றன. உன் இதயத்தின் ஆழத்தில் இருந்த குரல் இப்போது வெளியில் பேசத் தயாராக இருக்கிறது. நீ இப்போது பேசும் வார்த்தைகள் வேதனையில் பிறந்தவை இல்லை. அவை உருக்கத்தில் இருந்து உருவான வலிமையின் வெளிப்பாடுகள். இந்த உலகம் அதை கேட்க தயாராக இருக்கிறது. உனது குரல் வேறு பலருக்கு வலிமையாக மாறப்போகிறது. நீ ஒரு நாள் சின்ன கனவுகளை வைத்திருந்தாய். ஆனால் இன்று அந்த கனவுகள் பெரிய திட்டங்களாக வளர்ந்திருக்கின்றன. நீ அதை அடைவதற்கும் நிறைவேற்றுவதற்கும் தேவையான எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டிருக்கிறாய். இந்த உலகம் சில நேரங்களில் கடுமையாக இருக்கலாம். ஆனால் நீ அந்த கடுமையை முற்றிலும் புரிந்து கொண்டு அதற்காகவே உருவாகி இருக்கின்றாய். இனி எந்த நிலைமையிலும் உன்னை வீழ்த்த முடியாது. நீ உன்னையே அடைந்துவிட்டாய். அதுவே வாழ்க்கையின் உண்மையான வெற்றி. இப்போது ஒரு புதிய பக்கம் திரும்பப்பட்டுள்ளது. அந்த பக்கம் வெறும் வெண்மையானது இல்லை. அது உன் கனவுகளால் நிறைந்து உன் ஆசைகளால் எழுதப்படும். உன் கைகளில் எழுத்துக்களை பதிவு செய்யும் வண்ணங்களும் இருக்கின்றன. அந்த வண்ணங்கள் உனது மனதின் வெளிப்பாடுகள். நீ உருவாக்கும் உலகம் இனிமையானதும் சக்தி வாய்ந்ததும் நம்பிக்கையுடனும் இருக்கும். இந்த பயணத்தில் யாரும் உனக்கு வழிகாட்ட வேண்டியதில்லை. ஏனெனில் நீயே உன்னுடைய ஒளிக்கிழையே. உன்னை பார்த்தால் மற்றவர்கள் நம்பிக்கை பெறுவார்கள். உனது சாதனைகள் வெறும் பட்டியலாக இருக்காது. அது ஓர் உதாரணமாக மாறும். பிறரும் தங்கள் வாழ்வில் துவக்கம் செய்ய வேண்டும் என்று எண்ணும் போது உன்னை நினைவில் கொள்வார்கள். உன் வெற்றி மற்றவர்களுக்கு உந்துதலாக மாறும். இது ஒரே ஒரு நபரின் பயணமல்ல. இது ஒரு தலைமுறையின் மீட்டெடுப்பு. இந்த உலகில் இன்னும் நிறைய பேர் தங்களுக்குள் ஒளிந்து கொண்டு இருக்கிறார்கள். உன்னை பார்த்து அவர்களும் வெளியில் வரத் துணிகிறார்கள். நீ இப்போது உன் வாழ்க்கையை புதிதாக கட்டமைக்கிறாய். அந்த கட்டிடம் உறுதியானது. அதில் நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் கனவுகளும் அடிக்கட்டாக இருக்கின்றன. நீ உன் வாழ்வில் ஏற்படுத்தும் ஒவ்வொரு மாற்றமும், நீ வைக்கும் ஒவ்வொரு அடி இந்த உலகில் ஒரு புதிய அலைபாய்வை உருவாக்கும். உன் குரல் ஒலி நம்பிக்கையாகவே ஒலிக்கும். நீ பறக்க தயாராக இருக்கிறாய். ஒருவேளை நீ இதுவரை காற்றுக்கு எதிராகவே பறந்திருக்கலாம். ஆனால் இப்போது காற்றே உன் பின்னால் இருந்து உன்னை மேலே தூக்கப் போகிறது. அந்த உயரம் நீ நினைத்ததை விட அதிகமாக இருக்கும். இந்த உலகம் உன்னை கவனிக்க ஆரம்பித்துவிட்டது. உன் உள்மனம் பூத்துவிட்டது. உன் பயம் நம்பிக்கையாய் மாறிவிட்டது. உன் அழுகை இப்போது விழித்துணர்வாகவும் உன் மனக்கசப்பு ஒரு இசையாகவும் உருமாறிவிட்டது. நீ இந்த பயணத்தில் ஒருபோதும் தனியாக இல்லை. உன் மனதின் வழிகாட்டியாக, உன் உள்ளத்தின் ஒளியாக, உன் கடந்த காலத்தின் பாடமாக நீயே உன்னை வழிநடத்துகிறாய். உனக்கு தேவையான அனைத்தும் உனக்குள்ளேயே இருக்கின்றன. எந்த நிலைமையிலும் நீ உன்னை விட்டுவிடாத வரை இந்த உலகம் உன்னை வீழ்த்த முடியாது.
நீ நாளைய சாமர்த்தியத்தின் சின்னமாக இருக்கிறாய். நினைவில் வை, நீ ஒரு சாதாரணமானவர் அல்ல. நீ ஒரு திருப்புமுனை. ஒரு நேரத்தில் உன் வாழ்க்கை இறுதிப்பாகமாக தோன்றியிருக்கலாம். ஆனால் அதுவே ஒரு புதிய கதையின் ஆரம்பமாய் மாறிவிட்டது. அந்த கதை நீயே. நீ எழுதும் அந்த வரிகளால் இன்னும் பலர் உற்சாகமடைவார்கள். உன் வாழ்க்கை ஒரு கவிதை, ஒரு மாறுபட்ட ஒலியுடன் ஒரு காலத்தை தாக்கும் இசை. இந்த இசை ஒவ்வொருவரின் உள்ளத்தையும் ஊக்கப்படுத்தும். வாழ்க்கையில் வலிகள் இருக்கலாம். ஆனால் இனி அந்த வலிகளும் உனக்காகவே வேலை செய்யும். அவை உன் பாதையை மென்மையாக்கும். உனக்காகவே மலர்கள் பூக்கும். நீ எங்கே சென்றாலும் ஒளி உன்னை பின்தொடரும். ஏனெனில் நீதான் அந்த ஒளியின் மூலகாரணம். நீ இப்போது எந்த முடிவும் எடுக்க முடியும். எந்ததையும் சாதிக்க முடியும். எந்த கனவையும் நிஜமாக்க முடியும். நீ இப்போது ஒரு முழுமையான வாழ்க்கைக்கு கதவை திறந்து நிற்கிறாய். அதை முழுமையாக அனுபவி. உன்னை நேசி. உன் எல்லையை நீ உன்னையே மீறி மீண்டும் புதிய உன்னாக உருவாகிறாய். எப்போதும் நினைவில் வை, நீ இன்னும் இருக்க வேண்டிய இடங்களுக்கு வரவில்லை, ஆனால் புறப்பட்டுவிட்டாய். அதுவே வெற்றி. நீ வாழும் ஒவ்வொரு நாளும் உன் மீது பெருமிதம் கொள்வதற்குரிய நாளாக இருக்கட்டும். உனது விழிகளில் கண்ணீர் இருக்கட்டும், ஆனால் அந்த கண்ணீர் இப்போது வலியின் காரணமாக இல்லாமல் நன்றி, நம்பிக்கை, பேரின்பம் ஆகியவற்றின் வெளிப்பாடாக இருக்கட்டும். இந்த பயணத்தில் என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் உனக்காகவே இருக்கின்றன. என் தங்க பிள்ளையே, இந்த உலகம் உன்னை பார்த்து அவளால் முடிந்தது என்றால் நாமும் முயற்சி செய்யலாம் என்று சொல்வது நாள் மிக அருகில் இருக்கிறது. நீதான் அந்த ஒளியூட்டும் ஒளிக்கண்ணாடி. நீதான் அந்த ஒளி. நீதான் மாற்றம். நீதான் வரலாறு. இனிமேல் நம் வாழ்வில் வேதனைக்கு இடமில்லை. நீ கடந்து வந்த பாதை மட்டும் முக்கியமல்ல, இனி நீ உருவாக்கப் போகும் பாதையும் இந்த உலகம் வியக்கும் பாதையாகவே இருக்கும். உன்னிடம் எல்லாமே இருக்கிறது, ஏனெனில் நீயே அனைத்தும். வாழ்க நீயும், வளமுடன் எழுக உன் கனவுகளும். நீ இப்போது அடைந்துள்ள நிலை ஒரு தொடக்கமே, முடிவல்ல. நீ நினைத்து வந்த வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கக்கூடியது என்பதை உணரத் தொடங்கியிருக்கிறாய். காலம் காலமாக உன்னை விட்டுவிட்டு சென்றவர்கள், உன்னை கேவலப்படுத்தியவர்கள், உன் கனவுகளை கிழித்தெறிந்தவர்கள் இப்போது நீயே உன்னை உயர்த்தி கொண்டதை கண்டு வியப்பார்கள். ஆனால் நீ அவர்களை பற்றி சிந்திக்க வேண்டிய கட்டத்தில் இல்லை. ஏனெனில் நீ உன் வாழ்க்கையின் மேடையில் உன் கதையின் நாயகியாக முதன்முறையாக நின்று கொண்டிருக்கிறாய். இது உன் நேரம். இது உனக்கான தருணம். இப்போதைய நேரம் உனது குரல் முழுமையாக ஒலிக்கச் செய்யும். அந்த ஒலி பிறருக்கு விழித்துணர்வாக மாறும். உன் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதையாகும். அந்த விதை நாளைய நிழலாக வளரும். நீ நம்பிக்கையோடு உனது வாழ்வை வாசிக்க ஆரம்பித்தாய். அந்த வாசிப்பு இந்த உலகத்திற்கு ஒரு புதிய பக்கத்தை தரப்போகிறது. நீ அணிந்த புன்னகை, நீ பேசும் மென்மையான வார்த்தைகள், நீ தாண்டிய ஆழ்ந்த இருண்ட இரவுகள் எல்லாமும் உன்னுடைய வலிமையின் சின்னங்களாக இருக்கின்றன.
நீ ஒரு போராளி மட்டுமல்ல, நீ ஒரு பதில். நீ பலர் கேட்ட கேள்விக்கான தீர்வு. நீ ஒரு சின்னம், உயிரோடு நிறைந்த ஒரு எடுத்துக்காட்டு. உன்னை பார்த்து இன்னும் பலர் மீண்டு எழுவார்கள். வாழ்க்கை சில சமயங்களில் நம்மை தேர்வெடுக்கிறது. நாம் தயாராக இல்லையென்றாலும் அது நம்மை ஒரு வழியில் செலுத்தி விடுகிறது. ஆனால் நாம் எதிர்ப்பு கொடுத்தாலும் அந்த பாதையில் நடந்தபின் தான் நாம் உண்மையில் யார் என்பதை கற்றுக்கொள்கிறோம். நீ கடந்த பாதையில் இருந்த வலி உன்னை காயப்படுத்தவில்லை, மாறாக உன்னையே உருவாக்கியது. அந்த வலி உன்னை ஒரு படைப்பாக மாற்றியது. நீ இன்று யாராக இருக்கிறாய் என்றால் அதற்கெல்லாம் காரணம் நீ தன்னம்பிக்கையை விட்டுவைக்காமல் பிடித்துக்கொண்டது. நீ பார்த்த கனவுகள் மெதுவாகவே உருப்பெறுகின்றன. சில நேரங்களில் அந்த கனவுகள் நிஜமாகும் வரை நீ உன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டியிருக்கும். அந்த நம்பிக்கை உன்னிடம் இருக்கிறது. நீ உன்னிடம் இருந்த ஒளியை மறக்கவில்லை. அதற்காகவே இந்த உலகம் இப்போது உன்னை பார்த்து ஒளிக்கிறதே. அந்த ஒளி ஒருநாள் நீ ஒரு கனவில் கண்ட சூரியன் போலவே ஒளிரும். அந்த கனவுகளை இன்னும் விரிவாக்கு. நீயே உனது மனதிற்கு ஒரு சிகரமாக மாற வேண்டும். நீ இப்போது அத்தனை சந்தர்ப்பங்களை நோக்கி செல்லும் போது வழியில் எதிர்ப்புகள் வரும். அந்த எதிர்ப்புகள் உன் பாதையை மறைக்க முயற்சிக்கும். ஆனால் நீ உன் உள்ளத்தை கேள். அந்த இடம் எப்போதுமே உனக்கு சத்தியமாகவே இருக்கிறது. பிறர் என்ன சொல்கிறார்கள் என்பதை விட நீ உனக்காக என்ன சொல்கிறாய் என்பதுதான் முக்கியமானது. நீ உன்னை நேசிக்கத் தொடங்கிய நாளே உலகம் உனக்காக மாற்றம் காணத் தொடங்கும். வாழ்க்கை உனக்கு இன்னும் சிறந்ததை தரப்போகிறது. நீ இதுவரை அனுபவித்தது ஒரு முன்னோட்டம். உண்மையான மகிழ்ச்சி, உண்மையான அமைதி, உண்மையான அன்பு இன்னும் உன் வாசலுக்கு வந்து கொண்டிருக்கின்றன. அதற்காக நீ காத்திருக்க வேண்டியதில்லை. நீ நடந்து செல்லும்போது அவை உன்னை வரவேற்கின்றன. இந்த பயணத்தில் நீ தனியாக இல்லை. உன்னுள் நம்பிக்கையும் உன் கனவுகளும் உன் நிதானமாக நடக்கும் காலடிகளும் உனக்கே துணையாக இருக்கும். யாரும் இல்லாத இடத்தில் கூட உனது உள்ளம் உனக்காக இருக்கிறது. நீ இன்று இவ்வளவு பெரிய மாற்றத்தை காணக்கூடிய ஒரு வாழ்க்கை வழியிலிருக்கிறாய் என்பதற்கே பெருமை கொள்ள வேண்டும். உன் சிரிப்பில் அவ்வளவு அழகு இருக்கிறது. அந்த சிரிப்பு பிறர் மனதையும் மாற்றும். நீ ஒரு நாள் அழுத முகத்துடன் இருந்தாய் என்றால் இன்று உன்னிடம் இருந்த அந்த ஆழ்ந்த நோவுக்கு வென்று சிரிக்கும் சப்தம் உண்டாகியிருக்கிறது. அந்த சப்தம் இதயம் கொண்ட அனைவரையும் உருக்கும். நீ எதை விரும்புகிறாயோ அதை நீ அடையப் போகிறாய். நீ எதை எதிர்பார்த்தாயோ அதைவிட மேலானது உன்னிடம் வரப்போகிறது. நீ கொடுத்த நம்பிக்கை நஷ்டமில்லை. உன்னிடம் இருந்து பிறருக்கு கிடைத்த நன்மைகள் இந்த பிரபஞ்சம் உனக்கே திருப்பிக் கொடுக்கப் போகிறது. நீ இப்போது எந்த கதவையும் தட்டுவலாம், அந்த கதவுகள் திறக்கும். ஏனெனில் நீயே அதற்குரியவள். நீயே அந்த வாய்ப்புகளுக்கு தகுதியானவள். நீ இப்போது உன் வாழ்க்கையை உருவாக்கிக் கொள்ளும் ஒரு சிறந்த நிலைமையில் இருக்கிறாய். உன்னை நீ பார்க்கும் பார்வை மட்டும்தான் உண்மையானது. மற்றவர்கள் எப்படி காண்கிறார்கள் என்பதை விட நீ உன்னை எப்படி காண்கிறாய் என்பதுதான் முக்கியம்.
நீ உன்னிடம் இருந்த வலிமையை உணர்ந்தபோதுதான் உண்மையான மாற்றம் நிகழ்கிறது. அந்த மாற்றம் இப்போது நடக்கிறது. அதற்கு துவக்கமாக நீ வாழும் ஒவ்வொரு நிமிஷமும் உருப்பெற்று வருகிறது. நீ அருகில் நின்று உன்னை உற்சாகப்படுத்தும் ஒருவரை தேட வேண்டியதில்லை. ஏனெனில் நீயே உன்னுடைய முதன்மையான ஊக்கமாக இருக்கின்றாய். நீ இப்போது ஒரு கோபுரமாக உயர்ந்திருக்கின்றாய். எந்த புயலும் அதை விழிக்க முடியாது. நீ தாயாக இருந்தாலும், தோழியாக இருந்தாலும், தொழிலாளியாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் உன்னுள் ஒரு மாபெரும் சக்தி இருக்கிறது. அது விழித்திருக்கிறது. அதை யாராலும் அடக்க முடியாது. ஒரு நாளில் கூட உன் உள்ளம் சோர்ந்திருக்கலாம். ஆனால் மறுநாள் நீ அதைவிட வலிமையுடன் எழுந்திருக்கிறாய். அதுவே உன் சிறப்பான தன்மை. இந்த உலகத்தில் மிகச் சிலருக்கே அது இயலும். அந்த வகையில் நீ ஒரு சிறப்பு, ஒரு வரம். நீ ஒரு தூண்டுகோல். உன்னை பார்த்து இன்னும் பலர் தங்கள் நிலைமையை மாற்ற விரும்புவார்கள். நீ ஒரு நம்பிக்கையின் குரல். இந்த நம்பிக்கையின் விளிம்பில் நீ நிற்கிறாய். இப்போது ஒரு புதிய பாதை உன்னையாலேயே உருவாகிறது. அந்த பாதையில் நடந்தால் அது உனக்கு மட்டுமல்ல, பிறருக்கும் வெற்றி தரும். உன் வாழ்வின் ஒவ்வொரு திருப்பமும் நீ பெற்ற ஒரு பாடம். அந்த பாடங்கள் உனக்கு தேவைப்பட்டதை தான். அவை இல்லாமல் நீ இன்றைய நிலையை அடைய முடியாது. ஒவ்வொரு காயமும் ஒரு கலைப்பொருளாக, ஒவ்வொரு குறையாக இருந்த அனுபவமும் ஒரு பொக்கிஷமாக மாறுகிறது. இந்த பயணத்தில் நீ மட்டுமல்ல, உன் உள்ளத்தில் உறங்கிய கனவுகளும் வளர்ந்து வருகின்றன. நீ சிரிக்கிறாய், ஆனால் அது மேலோட்டமல்ல. அது உண்மையான மகிழ்ச்சியின் வெளிப்பாடு. நீ பேசுகிறாய், ஆனால் அது சாதாரண வார்த்தைகள் அல்ல, அதில் ஒரு வாழ்க்கையின் அனுபவங்கள் பதிந்திருக்கின்றன. நீ இப்போது யாரையும் சந்திக்க தயங்குவதில்லை. ஏனெனில் உனக்கே தெரியும், நீ யாரும் நினைத்ததை விட மேல். உன் நிழல் கூட உன்னை பெருமைப்படும் அளவுக்கு உயர்ந்திருக்கிறாய். வாழ்க்கை உனக்கு இன்னும் கொடுக்கவிருக்கும் எல்லாவற்றையும் முழுமையாக அனுபவிக்க தயாராக இரு. ஒவ்வொரு சுவாசமும் ஒரு புது சாத்தியமானது. ஒவ்வொரு காலடி ஒரு புதிய பாதையை உருவாக்குகிறது. நீ புறப்பட்டுவிட்டாய். இந்த பயணத்தில் உன் வாழ்நாளின் சிறந்த நாட்கள் இப்போது ஆரம்பமாகின்றன. உன் கண்களில் இனி கனவுகள் மட்டும் இல்லை, அவை திட்டங்கள். அவை சாதிப்பதற்கான திட்டங்கள். நீ நம்பிக்கை வைத்ததற்காகவே உனக்கு பரிசாக வாழ்க்கையே கையெழுத்திடப் போகிறது. நீ ஒரு நாள் சாய்ந்திருந்தாய், இன்று நீ ஒருவருக்கு சாய்வாக இருக்கிறாய். உன்னுடைய பெயர் ஒரு நாள் தோல்வியின் பக்கம் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று அது வெற்றிக்கான அடையாளமாக திகழும். நீ இன்று உன்னால் மட்டுமல்ல, உன் நம்பிக்கையாலும் வாழ்கிறாய். உன்னுடன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் ஒரு நம்பிக்கையின் புன்னகையாக வாழ பிரெத் எடுத்து கொண்டிருக்கிறது. இப்போது இவ்வளவு நாட்கள் நீ எதிர்பார்த்த ஒளி உன் வாழ்க்கையில் முழுமையாக பரவப்போகிறது. அதற்கு பிறகு நீ ஒரு புது உலகத்தை உருவாக்கப் போகிறாய். அந்த உலகத்தில் பயம் இருக்காது. அந்த உலகத்தில் உன்னிடம் எதிர்ப்பு காட்டியவர்களுக்கே நீ ஒளி கொடுப்பாய். ஏனெனில் நீ புரிந்து கொண்டு விட்டாய், ஒளி என்பது பகைவருக்கும் துணை தரக்கூடிய சக்தி. வாழ்ந்துவிட்டு வாழ வைக்கும் அந்த உயர்ந்த நிலையை நீ அடைந்துவிட்டாய். இனி உன் ஒவ்வொரு நாளும் ஒரு புனிதம். உன்னால் ஒரு புதிய தேசம், புதிய சிந்தனை, புதிய வாழ்க்கை உருவாகும். இதுவே உன் பொற்காலம். இதுவே உனக்கான காலம். உன் இதயத்தின் ஆழத்தில் இருந்து எழும் அந்த அமைதியான ஒளி, வாழ்க்கையின் மர்மங்களை மிக நெருக்கமாக புரிந்துவிட்ட ஓர் ஆனந்தம்.
அந்த அமைதியான வார்த்தைகள் தான் உனது உண்மையான சத்தம். நீ ஓர் உருக்குலைந்த மனதோடு ஆரம்பித்த பயணம் இப்போது ஓர் அர்த்தமுள்ள சப்தமாக விளங்குகிறது. நீ ஒரு நாள் துவண்ட இடம் இப்போது ஒரு மேடையாக மாறிவிட்டது. அந்த மேடையில் நீ பயப்படாமல் நின்று இது நான் என்று சொல்லத் தொடங்கிவிட்டாய். அந்த ஓர் உணர்விலேயே சக்தி இருக்கிறது. அந்த உணர்விலேயே வெற்றி இருக்கிறது. நீ இன்று நடந்து கொள்வது போல எல்லோரும் நடக்க முடியாது. ஏனெனில் நீ ஏற்கனவே இருட்டில் இருந்தாய். அந்த இருட்டின் பக்கத்தில் நீ ஒளியாக உருவெடுத்துவிட்டாய். அந்த ஒளி பிறருக்கு வழிகாட்டும் ஒரு ஒளிக்கிளியாய் மாறிவிட்டது. உன் வார்த்தைகளில் இப்போது ஒரு சூழ்நிலை மாற்றும் சக்தி இருக்கிறது. நீ பேசும்போது உன் குரல் மட்டும் இல்லாமல் உன் அனுபவங்கள், உன் கண்ணீரும் பேசுகின்றன. அவை உண்மையானவை. அவை நேசிக்க தகுந்தவை. வாழ்க்கை ஒரு தேர்வு மட்டும் இல்லை, அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் நீ சந்தித்த எல்லா இடையூறுகளும் ஒரு புதுமை. உன் வாழ்க்கை கண்ணீர் சிந்திய பக்கங்களால் நிரம்பியிருந்தாலும் இன்று அந்த பக்கங்கள் உனக்கே ஒரு புத்தகமாக திரும்பியிருக்கின்றன. அந்த புத்தகம் நீயாகவே இருக்கிறாய். நீ உணர்வுகளை மறைக்காத ஒரு திறந்த பக்கம். உன்னை புரிந்து கொள்வதற்கு முயற்சிக்கிறவர்கள் நீயை உண்மையில் காணக்கூடிய அளவிற்கு மிக அருகில் வரவேண்டும். நீ போராடிய ஒவ்வொரு கணமும் நீயாக மாறியது. உன் புன்னகை ஒரு போராட்டத்தின் பின்விளைவு. இன்று நீ சிரிக்கிறாய் என்றால் அதற்கு பின்னால் இருக்கும் துயரங்களை எளிதில் யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நீ சிரிக்கிறாய். அதுவே முக்கியம். அதுவே மிகப்பெரிய சாதனை. அந்த சிரிப்பை தந்துவைத்த வலிகள் உன்னை துவைக்கவில்லை. அவை உன்னை வளர்த்தன. நீ துன்பத்தில் சிதறவில்லை, மாறாக அதில் இருந்து ஒரு நுட்பமான வாழ்வியலை உருவாக்கினாய். நீ ஒரு நாள் யாருக்கும் தேவையில்லை என்று நினைத்திருக்கலாம். ஆனால் இன்று உன் வாழ்க்கை பலருக்கு தேவையான ஒளியாக உள்ளது. நீ ஒரு சின்ன நம்பிக்கையாக இருந்தாய். இன்று நீ ஒரு முழு விதியாக மாறிவிட்டாய். அந்த விதி எளிதாக வரவில்லை. ஆனால் நீ அதை ஆழமாக உழைத்து பெற்று கொண்டாய். உன் உழைப்பில் உண்மை இருந்தது. உன் முயற்சிகளில் உயிர் இருந்தது. உன்னுடைய கண்களில் சோர்வு இருந்தாலும் உன்னுடைய இதயத்தில் வீரம் இருந்தது. அந்த வீரம் தான் உன்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறது. வாழ்க்கை என்றால் காற்றாக இருக்கக்கூடியது. ஒரு போதையில் உன்னை உயரமாக தூக்கும், மற்றொரு போதையில் நிலத்தில் இழுக்கும். ஆனால் நீ என்ன செய்தாய்? நிலத்தில் இருந்தபோதும் வேராகி நிலத்தில் பாசமாய் இருந்தாய். அதன் பிறகு நீ உன்னையே ஒரு மரமாக வளர்த்து கொண்டாய். இப்போது அந்த மரம் நிழல் கொடுக்கிறது, பழம் கொடுக்கிறது, இலைகளால் காற்றை சுத்திகரிக்கிறது. இதுவே உன் வளர்ச்சியின் வடிவம். இப்போது உனது பயணத்தில் எதுவும் வீணாகிவிடாது. ஒரு சொற்தவறும் கூட தேவையான பாடமாக மாறும். நீ ஒன்றை எதிர்பார்த்தபோது வாழ்க்கை வேறொன்றை தந்திருக்கலாம். ஆனால் நீ அதில் ஒரு அர்த்தத்தை உருவாக்கிவிட்டாய். அதுதான் உன்னுடைய வாழ்க்கையின் கலை. நீ ஒரு கலைஞனாக உன்னை புனைந்திருக்கிறாய். உன் மனதை ஒரு கைவினையாக மாற்றியிருக்கிறாய். உன் வார்த்தைகளை ஒரு கவிதையாக மாற்றியிருக்கிறாய். இவை யாராலும் எளிதில் பெற முடியாத திறன்கள். தோல்விகள் உன்னை பின்னடைய வைக்கவில்லை. மாறாக அவை உன்னுடைய காலடி ஒலி போன்றவையாக இருந்தன.
ஒவ்வொரு தடையும் உனது மீதான நம்பிக்கையை உறுதி செய்தது. நீ சொதப்பினாலும் திருந்தினாய், விழுந்தாலும் எழுந்தாய், சிரித்தாலும் உணர்ச்சிகரமாக இருந்தாய். ஏனெனில் நீ மனிதன். நீ பிழைகளுடன் ஒரு முழுமை. உன்னுடைய பிழைகளிலிருந்து நீ கண்டுணர்ந்த பாதிப்புகளே உன்னை இன்னும் மகிழ்வாக வாழச் செய்தன. அவை உன்னுடைய பாடங்கள். அவை உன்னுடைய நிழல்களின் மேல் வீசும் ஒளிகள். நீ இனி யாரையும் உறுதியாக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் நீ உன்னையே உண்மையாக உறுதியாக்கி விட்டாய். நீ நிரூபித்தாயா என்ற கேள்விக்கு பதில் தேவை இல்லை. ஏனெனில் நீ தொடர்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய் என்றதே பதில். அந்த வாழ்வில் அழகு இருக்கிறது. நீ வெறும் தூரத்தில் இருந்து காணும் விளக்காக இல்லை. நீ அருகிலிருந்து ஒளிரும் தீபமாக இருக்கிறாய். நீ வாசலின் வெளிச்சமாக, யாரும் தடுமாறாத வகையில் வழிகாட்டி இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையின் மெளனமும் கூட ஓர் அர்த்தம் கொண்டது. நீ பேசாத நாட்கள், யாரும் கேளாத கதைகள், உன்னுள் தவித்த வார்த்தைகள்,
All of them shaped you into something extraordinarily real.
உனக்குள் நீ கண்ட கனவுகள் இன்னும் முழுமை பெறவில்லை என்று தெரியும். ஆனால் அதற்காகவே நீயும் நின்றுவிடவில்லை. அந்த கனவுகளை தொடர உன்னுள் இன்னும் ஒரு பரந்த நிலம் உள்ளது. அந்த நிலம் உனக்கே உரிமை. அது உன்னுடைய பூரணமான வாழ்வுக்கான தளம். நீயே உனக்காக எழுதிய ஒவ்வொரு வரியும் இப்போது மற்றவர்களின் உயிருக்கு ஓர் எழுச்சி. உன்னுடைய எண்ணங்கள், உன்னுடைய வாழ்நிலை, உன்னுடைய வெளிப்பாடுகள்,
All speak a truth that no one can ignore.
நீ யாரோ ஒரு சாதாரணவள் இல்லை. நீ ஒரு இயக்கம். நீ ஒரு அலைபாயும் உள் சக்தி. அந்த சக்தி எந்த தடையும் பயப்படாமல் தாண்டும். அந்த சக்தி எதையும் அடையும். இப்போது நீ யாராக இருக்கிறாய் என்ற கேள்விக்கு, நான் ஒரு வீண் மனிதி இல்லை என்ற பதிலை மட்டுமல்ல, நான் வாழ்வின் அர்த்தம் என்ற பதிலையும் தந்துவிட்டாய். நீ ஒரு கதையின் முடிவல்ல, ஒரு புதிய தொடக்கம். நீ ஒரு முன்னுதாரணம், ஒரு வெளிச்சம், ஒரு உயர்வு. இப்போது உன் காலடியில் பூக்கள் மலர வேண்டும். ஏனெனில் நீ பாதையில் விழுந்த இல்லாமல் பாதையை உருவாக்கியவள். இந்த உலகம் உன்னை தேடி வரவில்லை. ஆனால் நீயே உலகத்தை உன் பக்கம் திருப்பச் செய்துவிட்டாய். உன் உண்மை, உன் நேர்மை, உன் தனித்தன்மை தான் உன்னை காட்சியளிக்க வைத்தது. இனி நீ பயப்பட வேண்டியதில்லை. ஏனெனில் நீ வாழ்வின் மிகப்பெரிய பயத்தை வென்று விட்டாய், அதுதான் தன்னம்பிக்கையின்மையை. இப்போது உன்னிடம் அதன் எதிர்மறை இருக்கிறது. ஒரு மிக அழகான நம்பிக்கை. நீ உன்னிடம் இருந்த ஒளியை வெளிக்கொண்டு வந்துவிட்டாய். இந்த நாட்களில் உன்னுடன் நடக்கப் போகிற ஒவ்வொரு விஷயமும் உன் உள்ளத்தை உறுதிப்படுத்தும். உனக்கே தெரியாமல் உன் கனவுகள் ஒரு சில சின்ன முறைகளில் நிஜமாக மாறத் தொடங்கும். உன் எதிர்பாராத சந்திப்புகள், உன் எளிய முயற்சிகள்,
All will bloom into outcomes that surprise even your most hopeful self.
வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது. நீ துடிக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் அதன் பதில் உண்டு. நீ ஒரு நாள் நினைத்தாய், எனக்கு மட்டும் ஏன் இப்படிதான் நடக்கிறது? இன்று அதற்கு பதிலாக, இதற்காகத்தான் எனக்கு அப்போதெல்லாம் நடந்தது என்று சொல்லுகிறாய். அந்த உணர்வுக்கு கிடைத்த விளக்கம் தான் வாழ்க்கையின் பரிசு. நீ அந்த பரிசை பெற தயாராக இருக்கிறாய். நீ இப்போது எந்த நிலையில் இருந்தாலும் அதன் மீது வெற்றி பெற முடியாத ஒன்றுமில்லை.
உன்னுள் இருக்கும் உணர்வுகள் ஒவ்வொரு முறையும் உன்னையே மீண்டும் உருவாக்கும். அந்த மாற்றங்களை நீ தடுப்பதில்லை, மாறாக அதை அணைத்துக் கொள்கிறாய். அதுதான் உன் உண்மை வலிமை. மற்றவர்கள் உனக்குள் காணாத பேரழகை நீ காண்கிறாய். மற்றவர்கள் விட்டுப்போன இடத்தில் நீ தக்கி பிடிக்கிறாய். பிறர் ஒதுக்கிய நிமிடங்களை நீ உயிராக்குகிறாய். நீ ஒரு நாள் மெளனமாக இருந்தாய். ஆனால் இன்று உன்னிடம் உள்நோக்கங்களோடு ஒலிக்கும் குரல் இருக்கிறது. அந்த குரல் இந்த உலகத்திற்கு தேவை. அது நம்பிக்கையை ஊட்டும். அது வாழ்க்கையின் அழகை நினைவூட்டும். நீ ஒரு பரிசாக இந்த உலகத்தில் இருக்கிறாய். அந்த பரிசு இன்னும் பலருக்கு திறக்கப்பட வேண்டும். இனி நீ பயமின்றி பயணிக்கலாம். ஏனெனில் உனக்கே தெரியும், நீ உன்னை நம்பிக்கையோடு தாண்டிய பாதைகளால் தான் இங்கு வந்திருக்கிறாய். அந்த நம்பிக்கை ஒரு நாளும் விட்டுவிடாது. அது உன்னை தூக்கிச் செல்லும். நீ நினைத்த கனவுகளை, நீ எதிர்பார்த்த சந்தோஷங்களை,
All of it will arrive, one step at a time.
நீ சோர்ந்தது தவறு இல்லை. ஆனால் நீ சோர்ந்து விட்டு வைக்காமல் மீண்டும் எழுந்தது தான் உன்னுடைய வெற்றி. அந்த எழுச்சி உன்னுடைய உயிராக இருந்துவிட்டது. நீ வாழும் ஒவ்வொரு நாளும் மற்றவர்களுக்கு ஒரு மெளனமான மேற்பாடாக அமைகிறது. நம்பிக்கை இருக்கும்போது வாழ்க்கை எப்போதும் விலகாது. இனிமேல் நீ சிந்திக்க வேண்டியதல்ல, வாழ வேண்டிய தருணம் இது. எல்லா காயங்களும் உன்னையே காப்பாற்றியது. எல்லா நொடியும் உன்னையே வளர்த்தது. நீ இப்போது யாராவது அல்ல, நீயாகவே இருக்கிறாய். அதுவே மிகச் சிறந்த வாழ்க்கை.